அனைத்து ஆன்மீக உள்ளங்களுக்கும் எனது ஆன்மீக வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஏரி காத்த ராமர் கோயில், மதுராந்தகத்தில் இருக்காது. நான் இந்த ஊர் வழியாக போகும்போது இது என்ன ஏரி காத்த ராமர் அப்படின்னு போய் பார்க்கலான்னு போனப்போ எனக்கே ஆச்சரியமாக இருந்தது.
ஒரு ஆங்கிலேயருடைய கனவுல வந்து இறைவன் ஏரியை காத்தார்.
அவர் வந்து அவருடைய கனவுல தோன்றி இறைவன் இந்த மாதிரி ஏரி உடைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடறார். மறுநாள் வந்து பார்த்தா ஒரு பக்கம் உடையிற கண்டிஷன் இருந்தது. அதை வந்து அந்த பிரபு வந்து என்ன பண்ணார், பார்த்துட்டு அதை சரி பண்ணார். அவர் செலவு பண்ணி கட்டின கோயில் தான் இந்த கோயில். அதனால தான் ஏரி காத்த ராமர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. அதாவது ராமர் இந்த இடத்துக்கு வந்தார், அதுதான் அந்த தலத்துடைய சிறப்பு. அதாவது ஒரு காலத்தில் இது வந்து வகுலாரண்யம் அப்படின்ற பேரோட இந்த கஷேத்திரம் இருந்திருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முனிவர் வந்தார். அவர் பேர் விமண்ட முனிவர் அப்படின்னு பேர். அவருடைய புத்திரர் வந்து பார்த்திங்கன்னா ரிஷியரங்கர் அப்படின்னு பேர். அந்த ரிஷிரங்கர் சொன்னதை வச்சு தான் தசரதன் தவம் ஏற்றி இந்த கோயிலில் வந்து தவம் ஏற்றியதுனால அவருக்கு வந்து புத்திர பாக்கியம் கிடைச்சி ராமன் பிறந்ததாக கேள்விப்பட்டு விமண்ட முனிவர் ராமனை பார்க்கணுன்னு ஆசைப்படுறார். ராமன் வந்து காட்டுக்கு போய் சீதையெல்லாம் ராமன் போயிட்டு இலங்கையை போயிட்டு ராமன் இலங்கைக்கு போய் ராமனை வென்று விட்டு அயோத்திக்கு போகிற போது இந்த இடத்துல வரும்பொழுது இவர் இருக்கிறத கேள்விப்பட்டு இவரை பார்க்குறதுக்காக ராமன் இங்கே வர்றாரு. ராமன் வந்ததுக்கப்புறம் விபண்ட முனிகர் அவர் வந்து ஒரு இலைத்தழை தான் சாப்பிட்டுக்கிட்டு இவரை நோக்கி தவம் புரிஞ்சிருக்காரு. அவருடைய ராமன் வருகையை பார்த்து அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு, நீங்கள் இங்கே இருந்து எல்லாருக்கும் மதுரம் வாழ்வில் நிலைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அருள் புரியணும்னு சொல்லி விபண்ட முனிவர் கேட்டுக்கிட்டதுனால மதுரம் வழங்கியதுனால இது மதுராந்தகம்னு பேர் வந்ததாக இந்த ஊரில் இதை சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சிறப்பான ஒரு தலம் தான் இது வகுலாரண்யம்.